வணக்கம் நண்பர்களே, நிகழ்ச்சி நேயர்கள் வணக்கம். இப்போ இந்த வேங்கை வயல், இன்னும் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி, இன்னும் அரிட்டாப்பட்டி, இன்னும் கஞ்சா, மணல் கடத்தல், என்ன ஆளை கொல்றது, இந்த மாதிரி நிறையா இதனாலேயே திமுக அழிஞ்சு ஒழிஞ்சு போயிடும் அப்படின்றாங்க. வாஸ்தவம் தானே. மக்கள் விரோதம், மக்களுக்கு ஒன்றும் செய்யலை, அவன் வாட்டுக்கு அவன் சம்பாதிக்கிற வழி பார்த்துட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு சொன்னது. அந்த வகையில் இப்போ அந்த கள்ளச்சாராயத்தை குடித்து ஒரு 68 பேர் இந்த பலியான வழக்கில் பல பேர் உடல்நலம் பாதிக்கப்பட்டதில் அது யாருன்னா இந்த திமுக இருக்கா, முன்னாள் அதிமுகவும் இருந்திருப்பான், திமுக இருக்கா, திமுக இருக்கும் போதெல்லாம் தான் அந்த ப்ராப்ளம் வருது. அதில் வந்து எக்ஸ்போஸ் ஆயிடும்னு சொல்லிட்டு சிபிஐ கல்கட்டா மம்தா பலக்னா மாதிரி சிபிஐ வர்றதுக்கு பிளாக் பண்ண அவங்களுக்கு வர்றதுக்கு தெரியாதா, கோர்ட்டு மூலியமாக வந்துட்டாங்க அதை விசாரிக்கிறதுக்கு. அதில் யார் மாட்டுவான்றது. அதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வேங்க வயலில் இவ்வளோ நாளாக 700 நாளாக பண்ணாமல் அங்கே இருக்க பட்டியலில் இருக்க அந்த மலங்களை தான் அந்த அவங்களையே வந்து குற்றவாளி மாதிரி கருத அவங்க இப்போ போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு இவங்க இது கொடுக்க மாட்டாங்க போராட்டத்துக்கு. அவன் வெட்ட வெளியில் உட்காந்து போராட ஆரம்பிச்சிட்டான். இதை கொடுத்து இப்போ தான் திருமாவளவன் வாயை திறக்க ஆரம்பிச்சிருக்கான் அப்படி. ஸோ இந்த ரெண்டு மேட்ரு. இது போக அண்ணா யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க கோர்ட்டே சென்னை போலீஸ் கமிஷன் மீது நடவடிக்கை அந்த மாதிரி இடைக்கால தடை ஒரு சிலதெல்லாம் வந்திருக்கு அப்படியே. அதான் அந்த இது பிரச்சனையானப்போ முன்னாடி கைது பண்ணல, அப்புறம் கைது பண்ணாங்க. என்னத்தை அழிச்சாங்கன்னு தெரியல. அதில் 2-3 சார்லாம் வரும்போது அவசர அவசரமாக அந்த அருண்ன்ற கமிஷனர் ஒரு சார் இல்லை அப்படின்லாம் சொல்லி சொல்லி பண்ணதில் அதை இப்போ கோர்ட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்னென்னா அண்ணா பல்கலை விவகாரத்தில் ஞானசேகரன் என்பவர் கைதாகி சிறையில் இருந்தார் இல்லையா, சிபிஐ விசாரணைக்கு மாற்ற கட்சிகள் தனிநபர்கள் தாக்கல் செய்த மனுக்கள் மீதான விசாரணை நடக்கிறது. இதை annamalai சொல்லிட்டார், எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கொடுக்க போகிற சுப்ரீம் கோர்ட்டுக்கு எங்களை கேட்காம பண்ண முடியாது. அவர் ஒரு அஃபிடேவிட் போட்டார், இவங்களாம் ஏதோ தன்னிச்சையாக தமிழ்நாடு முடிவு எடுக்க முடியாது, அரசு தரப்பில் அங்கே போய் ஏதாவது இருந்தாலும் கோர்ட்டு பாஜகவையும் கேட்கணுன்ற மாதிரி. அதில் பலாத்கார சம்பவம் பற்றி புலனாய்வு செஞ்சாங்க, ஐபிஎஸ் அதிகாரியை பண்ணிகிட்ருக்காங்க. 25 லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம்னு சொல்லியிருந்தோம். அப்போது அந்த சென்னை போலீஸ் கமிஷனர் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அதை ஆட்சேபித்து சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு மேல்முறையீடு செஞ்சாங்க. அது நீதிபதி வந்து தமிழக தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் போலீஸ் கமிஷனர் மீதான ஹைகோர்ட்டில் கருத்துக்களை ரத்து செய்வதும் அவருக்கு எதிரான உறவுகளை தடை விதிக்க வேண்டும்லாம் சொன்னாங்க. ஆனால் முதல் தகவல் அறிக்கை எப்படி வெளியே கசிஞ்சுது, என்ன காரணம், அந்த ஏன் கசிஞ்சது, யார் யார் பரப்பினாங்க, ஏன் கண்டுக்கொள்ள, ஏதாவது பணம் கிணம் யாராவது வாங்கிட்டாங்களா, இப்படி நீதிபதி கேட்குறாங்க. இந்த விசாரணை போலீஸ் கமிஷனர் என்ன செஞ்சாங்க, என்ன காரணம், தகவல் இணையத்தில் கசிந்து, இந்த மாதிரி நிறையா கேள்வி கேட்கும். நீங்கள் என்ன உத்தரவு எங்களிடம் எதிர்பார்க்கலைன்னு நீதிபதி கேட்டிருக்காரு.
விஷயம் தெரிந்ததுமே எஃப்ஐஆர் பதிவுகளை இணையத்தில் இருந்து நீக்கிவிட்டோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. யார் யார் டவுன்லோட் பண்ணாலாம் போலீஸ் கேட்குறாங்க. இது நீதிபதி தரப்பில் சுப்ரீம் கோர்ட். அப்போது அவங்க வந்து இப்போ 25 சொல்லியிருக்காங்க, இந்த அருண்ன்றது இப்போதைக்கு இடைக்காலம், அது விசாரித்த அப்புறம் என்ன ஆகும்னு தெரியாது இந்த ஐபிஎஸ்க்கு. அரசியலாவை நாங்கள் விரும்பவில்லை. தமிழக அரசு மனுவுக்கு எதிர்மாறுதல் பதிலளிக்க நோட்டீஸ் பிறப்பிக்கிறோம். சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணை தொடர்ந்து நடத்தலாம். போலீஸ் கமிஷனுக்கு எதிரான ஹைகோர்ட்டின் கருத்துக்களும் உத்தரவும் இடைக்கால தடை. இந்த விசாரணை ஒத்தி வச்சுருக்காங்க. போலீஸ் கமிஷனுக்கு வரும் இப்போ. அப்போது எஃப்ஐஆர் வெளியானதுக்கு இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இந்த கோட்டுப்புறம் மகளிர் காவல் நிலைய போலீஸார் எஃப்ஐஆர் பதிவு செய்து இதெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. கோர்ட்டு கேள்வி கேட்குறாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குன்னா, இந்த மணல் கடத்தலில் அதிகாரிக்கும் கனிம வள கொள்கைக்கும் அமைச்சர் துரைமுருகன் தான் காரணம்ட்டாங்க. இப்போ தான் படி ஏறிட்டு இருக்காரு, பையனை காப்பாற்ற முடியுமான்னு. அது வேறு கேஸு. பையன் அந்த 19ஆம் பார்லிமெண்ட் இது. இப்போ இவர் வந்து அந்த 4000 கோடி சம்பாதிச்சா, நான் கூட இருக்க 60,000 கோடி சம்பாதிச்சா துரைமுருகன்லாம் சொன்னார் இல்லையா? அதுதான் அதிகாரிகளுக்கு வரும் கனிம வள கொள்கைக்கு அமைச்சர் துரைமுருகன் தான் அதிகாரி தான் காரணம் அப்படின்னு யார் சொல்கிறா? மாநில மணல் லாரி உரிமையாளர் சங்கத்தின் கூட்டமைப்பு தலைவர் யுவராஜ் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? தமிழகத்துக்கு 4000 மேற்பட்ட கிரஷர் இயந்திரம் அரசு அனுமதியின்றி இயங்கி வருது. இதன் மேலே அரைக்கப்படும் கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு நாள்தோறும் டன் கணக்கில் செல்லுது லாரி. நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். கேரளா, கர்நாடகா அங்கே உள்ளதெல்லாம் இயற்கையை பாதுகாக்கிறேன், இங்கேருந்து அனுப்புகிறான். ஏன் இந்த ஒரு எச்சக்கலத்தனம் பொறுக்கிறதுக்கு திராவிட மாடல் தான் காரணம். இங்கேருந்து சுரண்டி அடுத்த தலைமுறையை பாலுங்கணத்தில் தள்ளுறதுக்கு என்ன? அப்போது மாநிலத்திலே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிக அளவு குவாரிகளுக்கு அரசு அனுமதி வழங்குது. பார்டரில் பண்ணுவோம் எல்லாமே. இப்போ தமிழகத்துக்கு 4000 மேற்பட்ட கிருஷ்ணகிரி இயந்திரங்கள் அரசு அனுமதி இயங்கி வருது. இது பண்ணுறாங்க. அப்போது 1000க்கும் மேற்பட்ட லாரிகள் கனிம வளங்கள் இரவும் பகலும் கேரளா கடத்துது. அதிகாரி துரிதமாக செயல்பட்டு குவாரிகளை மேற்கொள்ள அப்படி பண்ணாலும் சாகடிக்கிறானுங்களே, லாரி ஏற்றி கொள்கிறானுங்களே. அப்போது ஒன்றா இவரை வந்து அதுலேருந்து நீக்கணும் துரைமுருகனை. அதில் முதல்வர் தலையிட்டு கனிம வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வந்து பறிக்க வேண்டும் பதவியை, அவ்வளோதான். கோர்ட்டு கேஸ் முடிச்சுட்டு வாங்க பார்த்துக்கலாம்னு பண்ணணும். ஏன்னா இத்தனைக்கும் அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டை தனியாக பிரித்து கொடுத்ததுக்கே இந்த கதிகேடு. ஒரு டிபார்ட்மெண்ட்டை தூக்கி அவரும் ஒன்றும் ஓகே சிகாமணி இல்லை, திருவண்ணாமலை வேலுட்டு தான் கொடுத்துருக்கு அந்த பிடபிள்யூடி கட்டடங்கள் சார்ந்ததை. ஆச்சா, இப்படி தான் கொள்ள போயிட்டுருக்கு. மக்கள் தலையிலேயே வரிப்பணம் கட்டி விட்ருவோம், பொது சொத்தை சூறையாடுறது. இதுக்கு தான் திராவிட மாடல். மொத்தத்தில் திராவிடங்கள் ரெண்டுமே ஒன்று ஒரே குட்டை தான் ஒழியணும் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாமே இந்த கூட்டணி இருந்தாலும் உனக்கு வேலையாகாது. அதுலேயும் கூட்டணி இருக்குமான்ற சந்தேகம். எதிரில் வலுவாக கூட்டணி தான் தயார் பண்ணிட்டுருப்பாங்க. அப்படி வந்தால் தான் இதுக்கெல்லாம் முடிவு கட்ட முடியும். இதில் வேறு கல்லூரி பசங்க பசங்க படிக்கிற பசங்கள்லாம் வந்து அந்த மெத்தப்பட்ட மீன் அந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகிறது. ஸோ போதை சுடுகாடாக மாறிடும் தமிழகம் விட்டா. அதுதான் அதை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது மக்களை பற்றியோ மாணவர்கள் அதை பற்றியோ. ஸோ இதுதான் இதெல்லாம் எடுத்துக்காட்டு, இந்த சீனரியோ. ஆனால் பார்த்தா அவர் தன்னைத்தானே பெருமை பேசிக்கிறார். இப்போ எல் முருகன் மந்திரி சொல்லியிருக்காரு, உங்களை நீங்களே பீத்திக்காதீங்க, பெருமை பேசிக்காதீங்க. அதுதான் நடக்குது. பார்ப்போம். நன்றி.